ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் செஞ்ச தயிர் சாதம் தான் இன்றைக்கி ப்ரிப்பரேஷன் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து தாளிப்பு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வரமிளகா எல்லாமே தாளித்து கடாயில் நல்லா இது பண்ணி, அதுக்கப்புறம் ஆல்ரெடி நேற்று ஊற்றி வச்ச போகிற தயிரில் இதெல்லாம் தாளிப்பு வந்து போட்டாச்சு. இந்த தயிர் இருக்கிறதா நம்ம சாதத்தில் போட்டு கலர போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆல்ரெடி சாதம் வந்து ஆற வச்சு கிளற போகிறோம். தயிர் ஊற்றிக்கலாம். இது வந்து பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வயசானவங்க யார் வேணால் சாப்பிட்லாம். ரொம்பவே வீட்டில் செய்கிறது வந்து தயிர் சாதம் ரொம்பவே நிறைய பேருக்கு பிடிக்கும். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைங்க, சிம்பிள் தான், உங்களுக்கே தெரியும். அதுதான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஈஸியாக டைஜின் ஆகக்கூடியது. எல்லாமே ஊறுகாய்க்கு ரொம்ப ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் கருவாடு தொட்டு சாப்பிடுவாங்க, நிறைய பேர் வந்து தக்காளி பச்சடி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகான்ற மாதிரி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா மாங்காவை நல்லா உப்பு மிளகா போட்டு உடச்சி அதுக்கப்புறம் சாப்பிடும் போது அந்த தயிர் சாதத்துக்கு அப்படி இருக்குங்க, சரிங்களா? மாங்காய் வந்து வாங்கலை, அதனால் வந்து ஆல்ரெடி போட்டால் மாங்காய் ஊறுகாய் தான் நம்ம இன்றைக்கி வந்து இந்த தொட்டுக்கிறதுக்கு வைக்கிறோம். பார்க்கும் போது எச்ச ஊறுது பாருங்கள் மாங்காய் ஊறுகாய். இன்னும் மாங்காய் பச்சை மாங்காய் உப்பு மிளகா போட்டு சாப்பிடும் போது இன்னும் டேஸ்ட் அள்ளும். அவ்வளோதாங்க, கிளறியாச்சு. டிஃபன் பாக்ஸில் போட்டுக்க வேண்டியதுதான். பசங்களுக்கு பெரியவங்களுக்கு யாருக்கு கொடுத்தாலும் தயிர் சாதம் சும்மா அப்படியே ஜல்லு ஜல்லு ஜல்லுன்னு சாப்பிட்ருவாங்க வேகமாக. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதே தெரியாத அளவுக்கு இருக்கும். அதுவும் இந்த மாங்காய் சைடிஷுக்கு சொல்லவா வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். யார் யார் எப்படி செஞ்சீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.